வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்கார்ல, சனாதன ஒருங்கிணைப்பு யாத்திரை அப்படிங்கிற ஒரு யாத்திரையை நடத்திக்கிருக்காரு. தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து தான் அந்த யாத்திரையை வந்து தொடங்கியிருக்காரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, கும்பகோணத்தில் இருக்கு, அந்த கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாரு. சுவாமி மலைக்கு போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து தரிசனம் மேற்கொள்ள இருக்காரு. மூன்று நாட்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல முக்கிய கோவில்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். திருச்செந்தூருக்கு வந்து போயிருந்தாரு. திருப்பரங்குன்றத்துக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து அமைப்புகள், பாஜகவினர்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எதுக்காக இந்த சனாதன ஒருங்கிணைப்பு யாத்திரையை தமிழகத்திலிருந்து தொடங்கியிருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய இளைஞரணி தலைவர் தமிழக துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னும் டெங்கு, கொசு, மலேரியாவோட சனாதன தர்மத்தை ஒப்பிட்டு பேசியிருந்தாரா? இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் சனாதன ஒருங்கிணைப்பு யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை அறிவிச்சு அதை தமிழகத்திலிருந்து தொடங்கியிருக்காரு பவன் கல்யாண் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ்ல மகா கும்பமேளால வந்து புனித நீராடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. மொத்தம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து மகா கும்பமேளா நடக்குது. ஜனவரி பதிமூணு தொடங்குனுச்சு, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மகா கும்பமேளா நடக்குது. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி மக்கள் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு தான் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நினைச்சதை விட அதிக அளவு பக்தர்கள் கூடியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு தேதி என்ன? பிப்ரவரி பதினாலு தான். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாட்கள் இருக்கு. அப்போ டெஃபினட்டாக ஐம்பத்தஞ்சு கோடியை வந்து டச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்படுறோம். ஐம்பத்தி அஞ்சு கோடி மக்கள் ஒரு நிகழ்வில் ஒன்று கூடுறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஹியூஜ், பல்வேறு உலக நாடுகளுடைய பாப்புலேஷனை விட அதிகம் அது. ஐம்பத்தி அஞ்சு கோடி பேர் மகா கும்பமேளால ஒன்று கூடுறாங்க அப்படிங்கிறது, நாற்பத்தஞ்சு நாட்களில் கூடுறாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மகா கும்பமேளாவை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து யூபி கவர்மெண்ட் பார்த்துருப்பாங்க. ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்கள் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், டெல்லியில் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை வந்து கட்டியிருக்காங்க. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னெண்டு ஃப்ளோரா, பன்னெண்டு ஃப்ளோரு, மொத்தம் முந்நூறு ரூம்ஸ்க்கு மேலே இருக்கான். நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் ஆர்எஸ்எஸ் அலுவலகம் கட்டப்பட்டிருக்கு. இது இந்தி கூட்டணி மத்தியில் கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில கட்டியிருக்காங்க, இதுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? இன்கம் டேக்ஸு ரைடு விடுமா, இடி ரைடு விடுமா, முடிஞ்சா ரைடு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று போட்ட வீடியோலேயே நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். எழுபத்தி ஐந்தாயிரம் நபர்கள் டொனேஷன் கொடுத்துருக்காங்க. மினிமம் அஞ்சு ரூபாயிலிருந்து மேக்சிமம் சில லட்சம் ரூபாய்கள் வரைக்கும் எழுபத்தி ஐந்தாயிரம் நபர்கள் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. அந்த டொனேஷன் பணத்தில் தான் ஆர்எஸ்எஸ் அலுவலகம் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட இருபத்தி ஏழு கிலோ தங்கம் மற்றும் வைர நகைகள் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இன்னைக்கு ஒப்படைக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி சுமார் ஆயிரம் ஏக்கர் நில ஆவணங்களும் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்படுகின்றன இன்னைக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கேள்விப்படுறோம். இருபத்தி ஏழு கிலோ தங்கம் மற்றும் வைர நகைகளாம், ஆயிரம் ஏக்கர் நில ஆவணங்களாம். அப்பா, இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.